ஓசூரில் பாக முகவர்களுக்கு புத்தாண்டு தொகுப்பு மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கிய அமைச்சர். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறுவது உறுதி. ஓசூரில் நடைபெற்ற பாக முகவர்கள் கூட்டத்தில் அமைச்சர் சக்கரபாணி பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக சார்பில் பாக முகவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஓசூர், தளி மற்றும் வேப்பனஹள்ளி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரத்தி அறுநூறு பாக முகவர்கள் பங்கேற்றனர். மாவட்ட செயலாளரும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினருமான வை பிரகாஷ் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்று அடுத்த ஆண்டு எதிர்கொள்ளவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து பாக முகவர்களுக்கு ஆலோசனை வழங்கி பேசினார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி பங்கேற்று ஆலோசனைகள் வழங்கி பேசினார்கள். அப்போது மூன்றை ஆண்டுகளுக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு அவைகள் இந்தியாவிற்கு முன்னோடி மாநிலமாகவும் மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாகவும் திகழ்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் நிர்ணயித்துள்ள இலக்கண இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவது என்பது மட்டுமல்லாது அதற்கு அதிகமான தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெறும். அந்த வெற்றியை பெற்று தருவதில் பாக முகவர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது என்பதால் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் நேரத்தில் கட்சிக்காக இப்பொழுதிருந்தே ஒரு மணி நேரம் பணியாற்றினால் இருநூறு தொகுதிகளில் என்ற இலக்கை அடைந்து விடலாம் என அவர் உறுதிப்பட பேசினார். பிறகு பாக முகவர்களுக்கு புத்தாண்டு தொகுப்பு அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் மாவட்ட அவைத்தலைவர் ஆ யுவராஜ், மாவட்ட பொருளாளர் தா சுகுமாரன், மாவட்ட துணை செயலாளர்கள் முருகன், சின்னசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, பகுதி செயலாளர் கே டி ஆர் என்கிற கே திம்மராஜ், ராமு, வெங்கடேஷ், இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் தா சும சுமன், ஒன்றிய செயலாளர்கள் சீனிவாசலு ரெட்டி, பாக்கியராஜ், சின்னராஜ், கஜேந்திரமூர்த்தி, கருணாகரன், ரகுநாத், ஸ்ரீதர், நாகேஷ், ராஜா, தேன்கனிக்கோட்டை தேர்வு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் திமுக கழக நகர செயலாளர் டி ஆர் சீனிவாசலு, கெலமங்கலம் நகர செயலாளர் கே தாஸ்தகிர் மற்றும் ஓசூர் மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் சென்னீரப்பா, என் எஸ் மாதேஸ்வரன், மற்றும் சிலர், இளைஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கிருஷ்ணன், தனு குமார், நரசிம்மன், மாநகர அவைத்தலைவர் செந்தில்குமார், தொமுச மாவட்ட தலைவர் கோபாலகிருஷ்ணன், அஸ்வா ஆறுமுகம், சென்னப்பன், சீமராஜா, எலசகிரி சுரேஷ், ரகு மற்றும் சாந்தி சீனிவாசன், சாந்தி கண்ணப்பன் மற்றும் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, பேரூர் திமுக கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.